தயார் நிலைமை நீங்கள் எல்லாம் ஒரு அரசியல்வாதிகளாக டாக்டரோட இருந்த நீங்கள் அந்த தயார் நிலைமையில அதில் சமூகம் கொடுத்து
என்ன அரசியல்வாதி?
எப்படி இருக்கு பிரகாஷ் அண்ணா? என்ன மாதிரி இருக்கு பிரதேச சபை தேர்தல்களுக்கு, உள்ளூராட்சி தேர்தலுக்கு எவ்வளவு ஆர்வங்கள் இருக்கு, எப்படி இருக்கு?
அதை செய்யணும்.
உள்ளூராட்சி தேர்தல்னா அப்படி உள்ள இப்பவே நான் நினைக்கிறேன் கணவர் மற்ற கட்சியெல்லாம் வேலை சேர்த்து வைக்கிறாங்க கூடாது.
ஓகே.
அவங்க பழைய கட்சியில் தானே பழைய ஆட்கள் அப்படி இருப்பாங்க, அந்த கட்டமைப்பு அவங்க வச்சிருப்பாங்க தானே.
Thank you thank you.
ஓ,
ஓம் ஓம் ஓம்.
அதுகெல்லாம் இயங்குவாங்க.
எங்க டாக்டரோட காய்ச்சுறீங்களா?
இல்லை, நான் டாக்டரோட சகாய்க்கல.
இது சம்பந்தம் ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு பாராது இங்க.
டாக்டர் இப்போ ஃப்ரீயாக பார்ப்போம்.
ஓ, ஏன்னு சொன்னா இனி விட்டால் வந்து 3 மாசம் தான் இருக்கு. எல்லாரும் ஆக்களை தேட முதல் அவரும் கட்சிக்கு ஒவ்வொரு கட்சி சபைக்கும் ஆக்களை தேட வேண்டி இருக்கும்.
தெரியல எனக்கு இப்போ. ஓ, அப்படி என்ன நான் டாக்டர் இது சம்மந்தம் வேகமாக இயங்கணும். அவர் அந்த கட்சியை கட்டமைக்கணும் முதலாவது. வச்சா தான் நான் அடுத்த கட்டத்துக்கு போகலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, உண்மைதான் உண்மைதான். அப்படி இல்லாமல் அவர் தனியே நடுக இயங்க முடியாது.
டாக்டர் அதை செய்வாருன்னு நினைக்கிறேன்.
ஆனா அது சரி, அது சரி. கண்டிப்பா இது வந்து இப்ப கட்சி ரீதியா போறன்னு சொன்னால் அது சில வேளை 2 வருஷம் 3 வருஷம் எடுக்குமென்ற மாதிரி கதைச்சவேல் அது நிலப்பாடு என்ன? சில வேளை இதுவும் சுயேட்சையா செய்துதான்.
ஓ, அது பதிகிற இப்படித்தான் என்ன பதிகிறதுக்கு நாங்கள் 2 வருஷம் சொன்னாலும் நாங்கள் முதல்ல எங்களுக்கு இயங்குவோம்.
ஓ
ஒரு கட்சி ஏன்னா எல்லாத்துக்கும் நாங்க ஒரு தலைமை என்னன்னு சொன்னா டாக்டர் எல்லாத்தையும் ஆன்சர் பண்ணி கொண்டு இருக்கீங்களா?
யா எங்களுக்கு ரைட். ஓம் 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 குழுவா யா கட்சியா இல்ல இதுல என்ன யா இதை பற்றி ஒரு கதை உண்டு.
அப்ப அது
இது எங்கடா, அதாவது வந்து இது எங்கட இப்ப எனக்கு இதை பற்றி தெரியாது.
சொல்லுங்க.
ஆனாலும் என் உள்ளுனா இப்ப என் ஆதங்கமா நான் கேட்டுக்கொள்றேன் என்னன்னு சொன்னா, இப்ப ஒரு கட்சி பதிகிறேன்னு சொன்னா நீங்க கட்சியோ ஒரு சங்கமோ பதிகிறேன்னா குறைஞ்சது 9ல இருந்து 10 கூட்டங்கள் நீங்க நடத்தி இருக்கணும். அதுல நீங்க தலைவர் பொருளாளர் சேர்ந்தால் அது ஆர் வழிமொழிஞ்ச துடமொழிஞ்சன்னு சொல்லி முதலாவது அறிக்கை ஒன்று இருக்கணும்.
ஆமாம்,
அதுக்கு பிறகு நீங்கள் மாதத்துக்கு ஒருக்கா உங்களோட அறிக்கைகள் வந்தாக்கிற கையொப்பங்கள் எல்லாம் இருந்து ஒரு 9 10 செய்த பிறகுதான் அதை கொண்டு போய் நீங்க ஏஜிஏடியோ இல்லாட்டி சாரி ஜேபிட்ட விதானியார்ட்ட எல்லாம் கொடுத்து அதுக்குரிய ஃபார்ம் எல்லாம் எடுத்து ஃபில் பண்ணி செய்யலாம்.
கூட்டாளிக்கு இருக்குது.
அது இது ஒரு பெரிய வேலை.
ஆமாம்.
ஒரு வாரக்குன்னு 2 வருஷம் செய்யும். ஆனா இந்த நிர்வாகத்தையாவது டாக்டர் மிக விரைவில் செய்தாதான் டாக்டருக்கு இருக்கிற பளு வந்து குறையும். ஏனண்டா இப்ப என்னத்துக்கு அடுத்தாலும் நாங்க டாக்டரோட கதைக்க வேண்டியா இருக்கு.
டாக்டர்
இப்ப டாக்டருக்கு வந்து ஒரு செயலாளரோடையோ அல்ல அவர் ஒரு வெளிநாட்டுக்கான பிரதிநிதியா ஒரு 4 பேரை தெரிவு செய்து விட்டார் சொன்னா நாங்க அந்த பிரதிநிதிகளோட கதைச்சு கொள்ளலாம். அப்ப சில முக்கியமான பிரச்சனைகளை அந்த பிரதிநிதி முக்கியமான பிரச்சனைகளை மாத்திரம் டாக்டர்கிட்ட கொண்டு போக சொல்லுவார்.
ஆமாம்
அதால டாக்டருக்குரிய பிரஷர் வந்து குறையும் இல்லை.
ஆமாம் ஆமாம் கரெக்ட்.
அப்ப அதால டாக்டர் என்ன செய்யணும்னு சொன்னா மிக விரைவில் வந்து ஒரு ஃபோம் பண்ணணும், வந்து ஒரு கட்சி ஒன்று மிக அது 9 மாதத்துக்கு பிறகு இந்த பதிஞ்சு கொள்ளலாம்.
செயலாளரோடையோ அல்ல அவர் ஒரு வெளிநாட்டுக்கான பிரதிநிதியா ஒரு 4 பேரை தெரிவு செய்து விட்டார் என்று சொன்னா நாங்கள் அந்த பிரதிநிதிகளோட கதைத்துக் கொள்ளலாம்.
மாகாண சபை முடிஞ்ச பிறகு அது பேருந்து நாங்கள் பதிவுக்குள்ள போய் நாங்கள் 5 வருஷம் இருக்குதானே அது பதிகிறது வேற இருக்கு.
அப்ப சில முக்கியமான பிரச்சனைகளை அந்த பிரதிநிதி முக்கியமான பிரச்சனை மாத்திரம் டாக்டர்கிட்ட கொண்டு போக சொல்லுவார்.
ஆனா ஒரு கட்சியை போம் பண்ணி அதுக்குரிய நிர்வாகங்களை செய்து அதுக்குரிய வெளிநாட்டு முகவர்களை தெரிவு செய்து விட்டால் அவியல் வந்து அந்த முகவர்களோடையோ அங்கே கதைச்சு கொள்வீங்க.
அதால டாக்டர் போய் நாங்கள் 5 வருஷம் இருக்குதான். சில முக்கியமான பிரச்சனைகளை அந்த பிரதிநிதி முக்கியமான பிரச்சனை அதுக்குரிய நிர்வாகங்களை செய்து அதுக்குரிய வெளிநாட்டு முகவர்களை தெரிவு செய்து விட்டால் அவியல் வந்து அந்த முகவர்களோடையோ அங்கே கதைச்சு கொள்வீங்க.
ஒரு செயலாளரோ ஒரு பொருளாளரோ இருக்கேக்க மாதிரி வங்கிக்குன்னு சொல்லி இந்த கட்சிக்குன்னு சொல்லி ஒரு வங்கி கணக்கு கொண்டு இருக்கு. அந்த வங்கி கணக்குகளுக்கெல்லாம் வந்து நாங்க நன்கொடையாக கொடுக்குறார்கள் காசுகளை அங்க அனுப்பலாம்.
ஒரு செயலாளரோ ஒரு பொருளாளரோ இருக்க.
அவர் ஒருத்தர்கிட்ட கேட்க தேவையில்லை, இங்க ஒன்றும் சொல்ல தேவையில்லை. அந்த பண்டுக்கு வந்து நாங்கள் இதுக்கு வந்து எங்கட கட்சி எங்கட பண்டுன்னு சொல்லி போட்டு அந்த கட்சிக்கு அனுப்பினா அப்ப டாக்டருக்கும் ஒரு எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய ஒரு கேள்வி இல்லை. ஏன்னா அது கட்சிக்காக கொடுக்க.